தஞ்சாவூரில் சர்வதேச அளவிலான ஓபன் கராத்தே போட்டி நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்பு. கராத்தே போன்ற தற்காப்பு கலைகள் இன்றைய காலகட்டத்தில் மிக அவசியமானது என தஞ்சாவூர் பாராளுமன்ற உறுப்பினர் முரசொலி பேச்சு. தஞ்சாவூரில் கிங்யூ சிட்டோ ரியோ கராத்தே கழகம் சார்பில் இரண்டாம் ஆண்டு சர்வதேச அளவிலான ஓபன் கராத்தே போட்டி தஞ்சாவூர் தனியார் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இரண்டு நாட்கள் நடைபெற்ற இப்போட்டியில் தாய்லாந்து, இலங்கை உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, டெல்லி உள்ளிட்ட வெளி மாநிலங்களில் இருந்தும் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட கராத்தே வீரர்கள் கலந்து கொண்டு பல்வேறு போட்டியில் பங்கேற்று தங்களது விளையாட்டு திறமையை வெளிக்காட்டினர். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தஞ்சாவூர் பாராளுமன்ற உறுப்பினர் முரசொலி சான்றிதழ்களையும் பரிசு கோப்பைகளையும் வழங்கினார். தென்னிந்திய கராத்தே கழக தலைவர் அன்பரசன் இந்த போட்டியினை ஏற்பாடு செய்திருந்தார்.